वेदान्तरामानुजेति कृपया रङ्गिण्यस्तभारं तत्सम्प्राप्तागमाहं तद्भुते मनगणं षट्ठता पूर्णमग्र्यं श्रेष्ठश्रीरङ्गरामानुजमुनिकरुणालब्धमोक्षाश्रमन्तं सत्त्वस्थं श्रीवराहं यतिवरमनघं देशिकं संश्रयामि। वेदान्तलक्ष्मणमुनीन्द्रकृपात्तबोधं तत्पादयुग्मसरसीरुगभृङ्गराजं त्रय्यन्तयुग्मकृतभूरिपरिश्रमन्तं श्रीरङ्गलक्ष्मणमुनिं शरणं प्रपद्ये। श्रीमद्वेदान्तरामानुजमुनिकरुणालब्धवेदान्तयुग्मं श्रीमच्छ्रीवासयोगीश्वरगुरुपदयोरर्पितस्वात्मभारं श्रीमच्छ्रीरङ्गनाथाह्वयमुनिकृपया प्राप्तमोक्षाश्रमन्तं श्रीमद्वेदान्तरामानुजमुनिमपरं संश्रये देशिकेन्द्रं। श्रीरङ्गेशपदे समर्पितभरं श्रुत्यन्तरामानुजश्रीयोगीन्द्रगुरुत्तमेन यमिनः श्रुत्यन्तविद्यात्मनः प्राप्तश्रुत्यवतं सयुग्महृदयं श्रीवासरामानुजात् श्रीश्रीवासमुनीन्द्रदेशिकमणिं श्रेयोनिधिं संश्रये। श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदीम्। नमस्तस्मै कस्मै च न भवतु निष्किञ्चन जनस्वयं रक्षाधीक्षा समधिकसमिन्धायेषसे சுராதீஷஸ்வைரக்ஷணகுபிதசாபாயுதவதூ திருஷத்தா துர்ஜாத பிரசமன பதாம்போஜரஜசே. அதாவது ஸ்ரீயப்பதியான எம்பெருமானுடைய அந்த கருணையின் பிரவாகமாக இருக்கக்கூடியது இந்த இதிகாசங்கள். அதாவது இதிகாசங்கள்னால தான் நமக்கு வேதத்தினுடைய உண்மையான ஆழ்பொருளை அறியக்கூடிய ஒரு பாக்கியம் கிடச்சிருக்கு. இதிகாச புராணாபியாம் வேதம் சமுப பிரம்மையேத் அப்படின்னு எல்லார்னாலையும் கொண்டாடவும் படுறது. அதாவது வேதத்தை நன்கு அறியணும்னா இதிகாசங்களையும் புராணங்களையும் நன்றாக உள்ளது உள்ளபடி தெரிஞ்சுக்கணும். இப்படி தெரிஞ்சுக்கலைன்னா என்ன ஆகும்னா வேதத்துக்கே ஒரு பயம் வந்துடுறதா. என்ன பயம்னா, இவன் நம்மளை தப்பாக ஏதாவது புரிஞ்சுன்ற போகிறானோ அப்படின்னு ஸ்ருதின்ற அந்த வேத மாதா பயப்படுறாளாம். அப்போ அல்பமாக இருக்கக்கூடிய மனிதர்கள் தவறாக புரிஞ்சுன்றக்கூடாதுன்னு தான் பகவானால் இதிகாச புராணங்கள் நன்றாக சமைக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட இந்த இதிகாசத்தில் உயர்ந்ததான ஸ்ரீமத் ராமாயணம்னு சொல்லக்கூடிய இந்த மகத்தான எம்பெருமானுடைய எதுத்தம ஸ்லோக குணானுவர்ணனம்ன்ற ரீதியில் எம்பெருமான் ராமச்சந்திரமூர்த்தியினுடைய அந்த குணானுவர்ணனமும், மகாலட்சுமி தாயாரா திருவவதாரம் பண்ண தாயார் சீதையினுடைய குணானுவர்ணனமும், பல பாகவதர்களுடைய குணானுவர்ணனமும், அதே நேரத்தில் ராமதூதன்னு சொல்லக்கூடிய ஹனுமாரினுடைய பிரபாவமும் அடங்கிறது இந்த ஆச்சரியமான காவியம். இப்படி இருக்கக்கூடிய இந்த இதிகாசத்தில் சுந்தரகாண்டம்னு சொல்லக்கூடிய 5ஆம் காண்டத்தில் இருக்கக்கூடிய நன்மொழிகளை எல்லாம் தொடர்ந்து நம்மால் அனுபவித்து பார்த்துன்னு இருக்கோம். அதில் இன்னைக்கு பார்க்க போகிற பழமொழி என்னன்னா, பிரியான்ன சம்பவே துக்கம் அப்ரியாத் நாதிகம் பவயம் அப்படின்ற பழமொழி. அதாவது ரொம்ப குஷி வந்தால், அதாவது பிரியான்ன சம்பவே துக்கம், அதாவது பிரியமானது ஒன்று நடந்தது அப்படின்னா அதனால் ரொம்ப இதுவும் படமாட்டா, அதாவது அவர்களுக்கு பெரிய அளவாக அதில் பற்றும் இருக்காது. அப்பிரியமானது, அதாவது நேரக்கூடாதது நேர்ந்ததுன்னா அதில் துக்கமும் உண்டாகாது. அதாவது என்னன்னா சமமாக இருப்பா, பிரியமானது வந்தாலும் கவலை இல்லை, வரலைனாலும் கவலை இல்லை. மகான்கள் அப்படி ரொம்ப சுகமாக அவர்களுடைய காரியத்தை பண்ணிட்டு போயிட்டே இருப்பா. விரும்பினது வந்தாலும் விட்டாலும் அதனால் துக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பா மகான்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. இதை சொல்லும் பொழுது கீதா வாக்கியம் தான் ஞாபகம் வருது. துல்லியநிந்தாஸ்து திருமௌனி சந்துஷ்டோ ஏன கேனச்சித் அனிகேதஸ்திரமதி பக்திமான்மே பிரியோ நரஹான்னு கீதாச்சாரியன் வாக்கியம். அதாவது ஒரு நிந்தாஸ்துதி, அதாவது தேசிகன் சொல்லும் பொழுது ரொம்ப அழகாக வந்து சுனிஷ்டாபிஜான அதிகாரம்ன்ற அதிகாரத்தில் சொல்கிறார். நமக்கு வரக்கூடிய கேலி கிண்டல், அதே மாதிரி நமக்கு நம்ம சரீரத்தை ஒட்டி வரக்கூடிய பரிகாசங்கள், இவைகள் எல்லாத்துக்கும் நாம் கோபப்படாமல் இருக்கணும். ஏன்னா அது ஆத்மாவை பற்றி எதுவும் சொல்ல முடியாது. ஆத்மா ரொம்ப பரிசுத்தமானது, அதை பற்றி எதுவும் சொல்ல முடியாது. அதே நேரத்தில் இந்த சரீரத்தை பற்றி சொல்கிற விஷயங்கள்லாம் வந்து ஆத்மாவை ஒட்டாது. அதாவது இவன் வந்து அறிவில்லாதவனோ அறிவுள்ளவனோ, அல்லது இவன் ரொம்ப ரொம்ப உயரமாக இருக்கான்னோ குள்ளமாக இருக்கான்னோ, இவன் ரொம்ப பருமனாக இருக்கான்னோ இல்லது ஒல்லியாக இருக்கான்னோ, இந்த விஷயங்கள்லாம் எதுக்கு வருதுன்னா சரீரத்துக்கு தான். சரீரத்துக்கு தான் விருத்தி ஹிராசங்கள்லாம் உண்டு. விருத்தினா வளர்தல், ஹிராசம்னா தேய்தல். இதெல்லாம் சரீரத்தை ஒட்டி வர்றது, இதெல்லாம் ஆத்மாவை ஒட்டி கிடையாது. அப்போ அப்படி இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் இருக்கே, இந்த துவந்தங்களையெல்லாம் மகனீயர்கள் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டார். இந்த இடத்துல சொல்லப்படுறது அப்படின்னா பிரியமானது, அதாவது தனக்கு சந்தோஷமான ஒரு காரியம் நடந்தாலும் அதை பற்றி பெருசாக கவலைப்பட்டுக்கிறது இல்லை. அதே நேரத்தில் அது நடக்காத போனால் பெரிய துக்கமும் இருந்து கப்பல் முழுகிடுத்து அப்படின்னு நினைக்கிற மாதிரியும் ஒரு துக்கம் கிடையாது. ஆனால் சீதை சொல்கிறா, ராமனை பிரிஞ்சு என்னால் அப்படி இருக்க முடியல அப்படின்றா. இப்போ எம்பெருமானுடைய பிரிவானது அந்த மாதிரி நம்மளை வைக்கிறது இல்லை. லோகத்தில் உள்ள சாமானிய விஷயங்கள் தான் அப்படி வைக்கிறது. இந்த இடத்துல நோற்றுச்சுவர்க்கம் புகுகின்ற மமனாய் மாற்றமும் தாராரோன்ற பாசுரத்தில் நோற்றுச்சுவர்க்கம் புகுகின்ற மமனாய், அவள் வந்து கிருஷ்ணானுபவம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்திரீ. ஆண்டாள் வந்து இந்த பாசுரங்கள் அமைக்கும்போது எப்படி அமைச்சிருக்கா அப்படின்னா, அந்த ஆயர்பாடின்ற கோகுலத்தில் இருக்கக்கூடிய திருவவதாரம் பண்ணின ஒவ்வொரு ஆயர் பெண்களை எழுப்புற மாதிரி இந்த பாசுரங்கள்லாம் அமைஞ்சிருக்கு. அதில் ஒவ்வொரு ஆயர் பெண்ணையும் தனக்கு ஒரு முறை வைத்து அவர்களோட உறவு கொள்கிறா ஆண்டாள். ஒரு பாசுரத்தில் பார்க்கும்பொழுது மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீரவளை எழுப்பீரோன்றது போன பாசுரத்தில் சாய்ச்சா. அந்த பாசுரத்தில் சொல்லும் பொழுது ஏன்னா தனக்கு பாகவதர்கள்லாம் என்ன நினைப்பானா, தனக்கு இவர்களோட ஒரு சம்பந்தம் வேணும்னு நினைப்பாளாம். கூரத்தாழ்வானை பற்றி சொல்லும் பொழுது இந்த இடத்துல ரொம்ப அழகாக ஒன்று சொல்லுவாள். என்னென்னா, முதலையாண்டானும் பிள்ளானும் ராமானுஷருக்கு பூர்வாசிரமத்தில், பூர்வாசிரமம்னா சந்நியாசத்திற்கு முன்னர் இருந்த கிரகஸ்தாசிரமம்னு சொல்லக்கூடிய, அதாவது தான் வந்து ஒரு கிரகஸ்தனா, அதாவது வீட்டிற்கு அதிபதியாக இருந்த அந்த ஒரு நிலையில் தான் குடும்பமாக இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தில் அவர்களுக்கு உறவு முறை வேண்டியவர்கள் யார்? முதலையாண்டான்றவரும் பிள்ளான்றவரும். ஆனால் கூரத்தாழ்வானுக்கும் ராமானுஷருக்கும் திருமேனி சம்பந்தம் கிடையாது. திருமேனி சம்பந்தம்னா அவருக்கும் இவருக்கும் உறவு முறைன்றது கிடையாது. என்ன உறவு முறைன்னா அழிக்க முடியாத உறவான ஆச்சாரிய சிஷ்ய சம்பந்தம் இருந்தாலும் அது இந்த சரீரத்தை தொட்ட உறவு முறையாக கிடையாது. அதனால் கூரத்தாழ்வான் ரொம்ப வருத்தப்படுவாராம் முதலையாண்டானை பார்க்கும்போது. முதலையாண்டானுக்கு கிடைச்ச பாக்கியம் நமக்கு கிடைக்கலையே, முதலையாண்டான் பாஷ்யக்காரருக்கு உறவு முறையாகவே இருக்கார். அதனால் ஆண்டாள் என்ன பண்ணிண்டானா, மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவான்ற இடத்துலலாம் தனக்கு பாந்தவியத்தை வளர்த்துண்டாளாம் அந்த ஆயர் பெண்களோட. ஏன் அப்படி வளர்த்துண்டான்னா, அந்த ஆயர் பெண்கள் தானே எம்பெருமான் அன்னைக்கு வந்து ஒரு ராசக்கிரீடை நடத்தும் பொழுது, ராசக்கிரீடைனா அந்த சந்திரோதய காலத்தில் ஒரு பெண்ணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் இடையில ஒவ்வொரு கிருஷ்ணனா நின்று அவர்கள் எல்லாரோடையும் சேர்ந்து ராசம்ன்ற நடனமாடினான். ரொம்ப ஆச்சரியமா அந்த ராசம்ன்ற நடனமாடும் பொழுது இவர்களுக்கு கர்வ மிகுதியால், யார்களுக்கு இந்த பெண்களுக்கெல்லாம் கர்வம் அதிகமாக ஏற்பட்ட உடனே பகவான் அந்த இடத்துலேருந்து மறைஞ்சு அப்போ ஒவ்வொரு கோபிகையும் ஒவ்வொரு கிருஷ்ணனாக மாறிவிட்டாளாம். ஒருத்தி என்ன சொல்கிறா, நான் தான் கோவர்தனோத்தாரணம் பண்ணின கிருஷ்ணன்றாளாம். ஒருத்தி என்னடானா பூதனா சம்ஹாரம் பண்ணவள் நான் தான்றாளாம். இப்படி அவர்களுக்குள்ளேயே கிருஷ்ணானுபவம் பெருகித்தான். அப்போ கிருஷ்ணானுபவத்தினால பிரீத்தி பெருகினவளே அப்படின்னு இவளை கூப்பிடுறது, இந்த கோபிகையை கூப்பிடுறா ஆண்டாள். அப்படி கிருஷ்ணானுபவத்தில் ரொம்ப மிகுதியான ஈடுபட்ட இந்த கோபிகை யாரு? இன்னைக்கு சொல்லக்கூடிய நோற்றுச்சுவர்க்கம் பாசுரத்தினுடைய கோபிகை. அப்படிப்பட்டவளை எழுப்பும்போது சுவர்க்கம் நீ எல்லாம் நோற்று சுவர்க்கம் என்ன, எப்படி வந்து எம்பெருமானா அடைய போற கிருஷ்ணனை? இப்போ லோகத்திலேயே ஒரு விவகாரம் உண்டோ இல்லையோ, நீ எல்லாம் வந்து என்ன படிச்சிருக்க, எப்படி படித்த, எப்படி இந்த மாதிரி படித்தா எப்படி எடுப்ப அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக இன்னொரு வகையாக சொல்கிறது, நன்னா படிச்சிருக்கப்போ அப்படின்வா. அதை போல் இவளை பார்த்து இப்படியெல்லாம் நீ நோன்பு நோத்தேன்னா கிருஷ்ணனை அடைஞ்சா போல தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி பரிகாச ரூபமாக ஆண்டாள ஆரம்பிக்கிறான்.
மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். அதாவது அந்த திருத்தாளை, அதாவது கதவை திறக்காமலே படுத்துட்டு இருக்கா இந்த கோபிகை. இப்போ இந்த சீதையோட இதை கனெக்ட் பண்ணி பார்க்கணும். சுந்தரகாண்டத்தில் என்ன விஷயம் அப்படின்னா, அந்த ராட்சசிகள் மறுபடியும் மறுபடியும் பண்ணப்பட்ட துன்புறுத்தல்களுக்கு அப்புறம் ராமனுடைய குணத்தை பற்றி சீதை சொல்லி ஒரு பெரிய பதிவிரதைகளுடைய பட்டியலிடுறா. அந்த பட்டியலிட்டதுக்கப்புறம் இந்த பதிவிரதைகள் போல நானும் ராமனை என்றும் பிரியாமல் இருப்பேன் அப்படின்ற பிரதிஜை அதை சொல்லிட்டு ததாகம் இக்ஷ்வாகுவரம் அப்படின்னு நானும் இதை போல என் எம்பெருமானான ஸ்ரீராமன் அந்த சக்கரவர்த்தி திருமகனான ராமனை பிரியமாட்டேன்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறா, என்னுடைய பாக்கியத்தினுடைய குறைபாடு, எனக்கு வரக்கூடிய அந்த பாக்கியம், அதாவது எனக்கு இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பூர்வ காலத்தில் நாம் பண்ண ஒரு கர்மா தான் என்னை இப்படி வந்து பண்ணுறது அப்படின்னு சீதை சொல்லிக்கிறா. சீதைக்கெல்லாம் பூர்வ ஜென்ம கர்மா உண்டா அப்படின்னா நமக்கு இதை எண்ணி பார்க்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது இதெல்லாம். அதாவது சீதைக்கு பூர்வ ஜென்ம கர்மா உண்டா இல்லையான்றதை பற்றி விசாரம் வேண்டாம். விசாரம் என்ன வேணும் அப்படின்னா, பூர்வ ஜென்ம கர்மாவனால ஏற்படக்கூடியது இந்த காலத்தில் நமக்கு அது பாதிக்கிறதுன்னா, அப்போ நாம் ஒவ்வொரு கர்மா பண்ணும் பொழுதும் பகவத் அர்ப்பணமாக சாத்விக தியாகத்தோடு வைதிக முறைப்படி எம்பெருமான் என்ன சாஸ்திரத்தில் கூறினானோ அதை பண்ணணும். அதை தவிர்த்து மற்றதெல்லாம் பண்ணால் இந்த மாதிரி வரத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இப்போ இதை சொல்லி பாக்கியம் வந்து தனக்கு இல்லாதது, பாக்கிய ரஹிதமாக தான் இருக்கேன்றதை சீதை வெளியிட்டா. அதுக்கப்புறம் சொல்லும் பொழுது ஒவ்வொரு விஷயமா சொல்லிகிட்டே வரும்பொழுது ராமனை பிரிஞ்சதுக்கு பல காரணங்கள் சீதையினுடைய மனசில் அலப்பாய்ந்தாலும் ஒவ்வொன்றா சொல்லி எம்பெருமானை பார்த்தாதான் பிரீத்தி அதிகமாகும், அதே நேரத்தில் அவனை பார்க்கலன்னா நமக்கு பிரீத்தி குறைஞ்சி விடும். அதாவது பக்கத்தில் இருந்தால் தான், நெருக்கமாக இருந்தால் தான் பகவான்கிட்ட பிரீத்தி அதிகமாகுது, நெருக்கம் இல்லைன்னா அது குறைஞ்சி போகிறது. இது எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த முனிவர்களை போல நம்மளால் இருக்க முடியலையே அப்படின்னு நினச்சி வருத்தப்படுறான். முனிவர்கள் எல்லா விஷயத்தையும் பற்றற்று இருப்பவர்கள். பற்றற்று இருப்பவர்கள்னா என்ன அர்த்தம்னா, ஒரு விஷயம் தனக்கு கிடைச்சாலும் ரொம்ப துள்ளி குதிக்க மாட்டார்கள், அதை நினச்சி சந்தோஷப்படுவா. அதே நேரத்தில் அதெல்லாம் இழப்பு ஏற்பட்டாலும் ரொம்ப துக்கப்பட மாட்டா, அதுவும் பகவத் சித்தம்னு இருக்கக்கூடியவர்கள். முனிவர்களுக்கு நல்ல மகான்களுக்கு ஒரே திட்டம், அதை தான் சீதை சொல்கிறா. தாபியாம் ஹி ஏ வியுஜ்யந்தே நமஸ்தேஷாம் மகாத்மனாம்ன்றா. இவர்களுக்கெல்லாம் நமஸ், அதாவது தான் ஒரு நமஸ்காரத்தை பண்ணுறேன் அப்படின்றா. யாருக்கு அப்படின்னா, யாருக்கு இந்த ஒரு பிரியத்திலேருந்து பிரியம் போனால் துக்கம் ஏற்படலையோ, அதே நேரத்தில் ஒரு தனக்கு வேண்டாத ஒரு விஷயம் வந்தால் அந்த விஷயத்துலேயும் ஒரு வந்தாலும் பயம் ஏற்படலையோ, அதாவது தனக்கு நேரக்கூடாதுன்னு இருந்தால் பயமும் வரல, தனக்கு பிடிக்காதது வந்து நடந்துருத்துன்னா அதுக்கு பயம் ஏற்படாத, அதே நேரத்தில் தனக்கு பிடிச்சது நழுவி போனும் பொழுதும் அவர்களுக்கு எந்த விதமான கட்டமும் ஏற்படலை. இப்படிப்பட்ட மகான்கள் பொருட்டு புனஃ நமஸ்காரம்ன்றா. இந்த இடத்துல ஆண்டாள் அப்படிதான் வருத்தப்படுறா இந்த கோபிகையை பார்த்து. கோபிகையே, நீ வந்து எம்பெருமானை உள்ள ஒழிச்சு வச்சுட்டு எங்களுக்கெல்லாம் வந்து விளையாட்டு காமிக்கிற.
நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பரதரும் புண்ணியனான் அவன் உன் கூட இருக்கான். அதாவது பெருமாளுடைய திருத்துழாய் தாரா அருணருமாலை கட்டுரைத்தாள் கட்டுரையா, திருத்துழாய் மாலை நன்னா கம கமன வீசுறது. திருத்துழாயின்றத நாம் எம்பெருமானுக்கு சாத்தினா அதனால் எம்பெருமான் ரொம்ப மகிழ்ச்சி பெறுகிறான். அதனால தான் மகாலட்சுமி தாயாராக இருக்கக்கூடிய இந்த இடத்துல ஆண்டாள் நமக்கு திருத்துழாயினுடைய பெருமையை காண்பிக்கிறான். அதனால் பெருமாளுக்கு நித்திய அர்ச்சனம் பண்ணும் பொழுது திருத்துழாயை சேர்த்து கொள்ள வேண்டும். அது பகவானுக்கு அத்தியந்த பிரீத்தியாக இருக்குது. ஒரு ஒரு தளமாக ஆயக்கூடாது, திருத்துழாயை ஒவ்வொன்றா ஆயக்கூடாது, மூணு மூணு தளமாக, அதாவது மூணு திருத்துழாயாக இருக்கக்கூடிய அந்த அழகாக அதை பறித்து தளமாக, அதாவது ஒரு கொத்தாக இருக்கிறத தான் அப்படி அழகாக சமர்ப்பிக்கணும். அதெல்லாம் சொல்லி கொடுக்குற ஆண்டாள் இந்த பாசுரத்தில். இப்படி எம்பெருமானுக்கு எது ரொம்ப பிரீத்தி தமம்னா திருத்துழாயினால் அர்ச்சிக்கிறது. அப்படிப்பட்ட திருத்துழாயினுடைய வாசத்தினுடைய மாலையினுடைய வாசம் ஒன்று உள்ளேந்து அடிக்கிறது. அப்படின்னா நீ பகவானை தனியாக அனுபவிக்கிற. நாங்கள் என்ன மகாத்மாக்களான ஆண்டாள் கேட்குறான். பிரியாத்து நான் சம்பவே துக்கம், ஒரு பிரியம் எங்களை நழுவி, அதாவது எங்களை ஒரு பாக்கியம் நழுவி விட்டு போயிடுத்துனா நாங்கள் என்ன அப்படியே முனிவர்களை போல மகான்களை போல பேசாத இருப்போமான்னா எங்களால் முடியாதும்மா. கண்ணனை விட்டால் எங்களுக்கு யார் இருக்கா? கண்ணனை எங்களுக்கும் எங்களோட சேர்ந்ததில் நீ அனுபவிக்கணும். நீ தனியாக அனுபவிக்கலாமா? நீ எல்லா பாகவதர்களோட சேர்ந்து தானே அனுபவிக்கணும். பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்விழுந்த கும்பகர்ணனும் தோற்றுவனுக்கே பெருந்துயில் தான் தந்தானோ. பகவான் பகவத் அனுபவத்திலேயே கும்பகர்ணன் எப்படி வந்து தூக்கத்திலேயே ரொம்ப ஈடுபட்டானோ அதுபோல் பகவத் அனுபவத்திலேயே நீ ஈடுபட்டு இருக்க போல இருக்கு. அதனால தான் எங்களெல்லாம் தெரியல உனக்கு. அதே நேரத்தில் எங்களுக்கு வேண்டாத காரியமும் நடக்கிறது, வேணுன்ற காரியம் நடக்காமல் போகிறது. நீ வேணுன்ற காரியம் நீ எங்களோட சேர்ந்து பகவானை அனுபவிக்கணும். ஏகஸ்வாது ந புஞ்சீத, ஒரு இனிப்பான பதார்த்தம் ஒரு நல்ல பதார்த்தத்தை தனியாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லப்படும். பகவான்றது ரசோ வைசஹ ரசகிருஹ்யேவாயம் லப்த்வானந்தி பவதி அப்படின்னு வேதம் சொல்கிறது. அப்போ ரசமாக இருக்கக்கூடிய இருக்கிறதுலையே ரசங்களுக்கெல்லாம் மேற்பட்டவனாக இருக்கானே அந்த பகவான் கண்ணன். அந்த கண்ணனை நீ மட்டும் தனியாக அனுபவிக்கிறியேமா, எங்களோட சேர்ந்து அனுபவிக்கணும். அதே நேரத்தில் தூங்குறா போல பண்ணுறதுன்றது எங்களுக்கு இன்னும் கஷ்டமாக இருக்குது. அந்த கட்டத்தை எங்களுக்கு பண்ணக்கூடாது. பிரியாத்து நான் சம்பவே துக்கம்னா என்ன அர்த்தம்னா, ஒரு பிரியமான காரியம் நடக்கலைன்னா துக்கம் ஏற்படுறது, இவள் நம்ம கூட சேரலையென்ற துக்கம். அப்பிரியாத்து நாதிகம் பயம், அதாவது தனக்கு வேண்டாதது ஒன்று நடந்தால் அதனால் பயமும் ஏற்படுறது. கண்ணனை இவள் மாத்திரம் அனுபவிக்கிறாளே, இப்போ நமக்கு கண்ணன் இல்லையா அப்படின்ற அந்த வருத்தம். இப்படி இருக்கக்கூடிய சீதையினுடைய நிலை என்னன்னா, எம்பெருமானை விட்டு பிரிந்து இருக்கா, பிரிந்து இருக்கிறதுனால சீதைக்கு அந்த மாதிரி ஒரு நிலை. அதாவது பகவானை பிரியறதுனால பிரியமான காரியம் நடக்கலை, ராவணனால பயம் ஏற்படுறது. அதே நேரத்தில் இங்கே ஆண்டாளுக்கு என்னன்னா, இந்த ரொம்ப பிரியமான கிருஷ்ணனுக்கு பிரியமான கோபிகை. இந்த கோபிகையை ஒரு தடவை என்ன பண்ணானா, எம்பெருமான் தோளில் சுமந்து கொண்டு போனானாம். காலில் நடக்க முடியலன்னு சொன்னானாம். தோளில் சுமந்து கொண்டு போகும்பொழுது புஷ்பங்களையெல்லாம் பறித்து பறித்து கொடுத்து தலையில் அழகாக வச்சுப்பானாம். இப்படி ரொம்ப பிரியமான இந்த கோபிகை கண்ணனோட இருக்கான்றதை புரிஞ்சுண்ட ஆண்டாள் அப்போ சொல்கிறா, நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியனார். எப்படிப்பட்ட எம்பெருமான்னா நமக்கெல்லாம் பறையை அனுகிரகம் பண்ணக்கூடியவர், நம்ம எல்லாருக்கும் பறையை அனுகிரகம் பண்ணக்கூடியவர். அவர் என்ன பண்ணார்? பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோற்று உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ. அதாவது உனக்கும் கும்பகர்ணனுக்கும் போட்டி, கும்பகர்ணனுக்கு தூக்கத்தில் போட்டி, உனக்கு பகவானை அனுபவிக்கிறதுல போட்டி. அதனால் நீ என்ன பண்ணுற, தூங்குற மாதிரி பாசாங்காட்டுண்டு பகவானை தனியாக அனுபவிச்சுட்டு இருக்கியே. நீலமேக சியாமளன், கோமளன், கிரீட்டி, இப்படி ஆச்சரியமாக இருக்கிற அந்த பகவானை அழகாக பெருமாளை ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி விட்டுருப்பாளாம் யசோதை. இந்த யசோதை பிராட்டி பண்ணிவிட்ட அலங்காரமோ இல்லை பகவானுடைய அலங்காரமே ரொம்ப அழகாக இருக்கும். பெருமாளுடைய அலங்காரம் சேவிக்கும் பொழுது நமக்கே தெரியும். திருநெத்தியிலிருந்து அதாவது பார்க்கும்பொழுது பெருமாள் எப்படி இருப்பார்னா, கஸ்தூரி திலகம் லலாட்ட பலகே வக்ஷஸ்தலே கௌஸ்துபம் நாசாகிரே நவமுக்திகம் கரத்தலே வேணு கரே கங்கணம் சர்வாங்கே ஹரிச்சந்தனஞ்ச கலையன் கண்டே ச முக்தாவளிம் கோபஸ்திரீ பரிவேஷ்டிதோ விஜயதே கோபால சூடாமணின்னு கிருஷ்ண கர்ணாமிர்தர்த்த கர்ணாமிர்தாச்சாரியாள் சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, அழகாக நெத்தியில் பொட்டு இட்டு விட்டுருப்பாளாம் கௌஸ்துபம் கஸ்தூரி. அதுக்கப்புறம் பெருமாள் எப்படி இருப்பார்னா, காதில் அழகான குண்டலங்கள் போட, கழுத்தில் அழகாக வனமாலை என்ன, திருத்துழாய் மாலை என்ன, இன்னும் பற்பல மாலைகள் அணிந்து ஸ்ரீவத்சத்தோட அழகான நாபியை படைச்சு அழகாக எம்பெருமான் புல்லாங்குழல அந்த இடுப்பில் இருக்கிற அந்த ஸ்வர்ணமயமான அந்த ஜரிகையான வேஷ்டியில் சொருகிண்டு அழகாக வஸ்திரம் உடுத்திண்டு திருவடி தாமரைகள் ரெண்டும் ரொம்ப பார்க்கறதுக்கு தாமரையொத்த ரெண்டு திருவடிகள்னால அவ்வளவு அழகாக இருக்கக்கூடிய அந்த எம்பெருமானை நீ தனியாக அனுபவிக்கக்கூடாதுமா, எங்களோட சேர்ந்து அனுபவிக்கணும்னு ஆண்டாள் இந்த இடத்துல பிரார்த்திக்கிறா. அந்த பிரார்த்தனை ஏற்று தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய் அருங்கலமேன்னு கூட்டதுனால அவள் இவ்வளவு பேர் வந்து கத்தினதுனால அவளும் எழுந்துட்டா. அவள் எழுந்த உடனே அவள் அழகை பார்க்கறா. அருங்கலமே பார்க்கறதுக்கு இவ்வளவு ரொம்ப அழகாக இருக்கியே, ரத்னம் போல இருப்பாளாம், பூஷணம் போல இருப்பாளாம் பெருமாளுக்கு. பெருமாளுக்கு அழகாக ஒரு ஆபரணம் போட்டால் எவ்வளவு அழகாக இருக்குமோ. ஆபரணத்தினால பகவானுக்கு அழகு இல்லை, பகவான் இயற்கையான அழகு படைத்தவன். பகவானை பற்றி சொல்லும் பொழுது என்ன சொல்றதுன்னா, ஆபரணங்களுக்கு அழகை மூட்டுபவன். அந்த ஆபரணங்கள் இவன் திருமார்பில் இருக்கிறதுனால தான் கௌஸ்துபத்துக்கு அழகு, இவன் மேலே இருக்கிறதுனா வனமாலைக்கு அழகு, இவன் மேலே இருக்கிறதுனால தான் வைஜெயந்தி மாலைக்கு அழகு, இவன் மேலே இருக்கிறதுனால தான் ஒவ்வொரு முக்தாகாரத்துக்கு அழகு, இவன் மேலே இருக்கிறதுனால தான் திருத்தோள்களில் வளைக்கு அழகு, இவன் மேலே இருக்கிறதுனால தான் கையில் இருக்கிற கங்கணங்களுக்கு அழகு, இவன் மேலே இருக்கிறதுனால தான் திருவடியில் இருக்கிற அந்த அழகான திருவடி ஆபரணங்களுக்கெல்லாம் அழகு, இவன் மேலே இருக்கிறதுனால தான் இடுப்பில் இருக்கிற ஆபரணங்களுக்கு அழகு. இப்படி அழகுக்கு வந்து அழகு சேர்க்கக்கூடிய அந்த எம்பெருமான் அப்படி அவனுக்கே ஒரு அழகு சேர்க்கிறா போல இருக்கிற இந்த கோபிகையை பார்த்து தேற்றமாய் வந்து திரவேலோ எம்பாவாய். அதாவது ஆடை ஆபரணங்கள்லாம் நன்னா சீர் செய்து கொண்டு வந்து எம்பெருமான் வந்து எப்படி உன்னை வந்து பார்த்தா ரொம்ப பிரீத்தியாக வந்து அவனை வந்து சேர்த்துப்பானோ, எங்களோட சேர்ந்து நீயும் அவனை அனுபவிக்க வேணும்னு பிரார்த்திக்கிறா. இதனால் என்ன தெரியறது அப்படின்னா, பகவானை நாம் அனுபவிக்கும் பொழுது சேர்ந்து சேர்ந்து அனுபவிக்கிறோம் பாகவதர்களோட. இங்கே இந்த பழமொழி எப்படி இதுவாகுது அப்படின்னா, பழமொழியில் சொல்லப்பட்டது மகான்களை பொருத்தினது. மகான்கள் பகவானை பிரிஞ்சா இந்த மாதிரி இருக்க மாட்டான். அதாவது பிரியான்ன சம்பவே துக்கம் அப்பிரியாத் நாதிகம் பயம்ன்றது பகவான் விஷயத்தில் சொன்னதில்லை. மற்ற விஷயங்களில் பிரீத்தியான ஒன்று நடக்கலைன்னா பெரிய கஷ்டம் இல்லை. அதே மாதிரி துக்கமான ஒன்று நடந்தாலும் அதை பற்றி பெரிய பயம் இல்லை. ஆனால் பகவானை பிரிஞ்சுட்டா அதே மகான்கள் அழ ஆரம்பிச்சிருவான். ஐயோ பகவான் சுவாமி நம்மாழ்வாருக்கு பெருமாள் கிடைக்கலன்னு உடனே சுவாமி நம்மாழ்வார் அழுத அழுகையெல்லாம் திருவாய்மொழின்ற அழகான பிரபந்தங்களை நம்ம நன்னா சேவிக்கிறோம். அப்போ மகான்களுக்கு இந்த மாதிரி கிடையாது. மகான்கள் பகவானோட பிரிவை தாங்கிக்கவே மாட்டான். அதே நேரத்தில் பெருமாள் வந்து கூட சேர்ந்த உடனே அவர்களுக்கு நெத்தியுள் நின்று என்னையாளும் நிறைமலர் பாதங்கள் சூடின்னு பெருமாளுடைய சேர்ந்த இருப்பை சொல்லும் பொழுது அவர்களுக்கு ஒரே அதிகமான ஆனந்தம் ஏற்படும். அப்போ நிரந்தரமான ஆனந்த விஷயத்தில் மகான்களுக்கு ஈடுபாடு, நிரந்தரம் இல்லாத விஷயங்களில் பற்றுதல் இல்லாமல் தாமரை இலையில் தண்ணி இருக்கா போல இருப்பார்கள்னு சொல்கிறதுக்காக இந்த பழமொழி வந்ததே தவிர்த்து பகவான் விஷயத்தில் சொல்கிறதுக்காக வரலை. அதனால்தான் நோற்றுச்சுவர்க்கம் பாசுரத்திலையும் அப்படிப்பட்ட கோபிகையை எழுப்பி தானும் அவர்களோட சேர்ந்து எம்பெருமானை அனுபவிக்கணும்னு ஆண்டாள் ஆசைப்படுறான்ற இந்த பாசுரத்தை சொல்லிண்டு கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.